ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இந்த புதன்கிழமை காலையிலே தேவனாகிய கர்த்தர் உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. நீங்கள் சுகமாயிருப்பீர்களாக, தைரியமாயிருப்பீர்களாக, மன மகிழ்ச்சியாய் இருப்பீர்களாக. இந்த காலை வேளையில ஒரு முறை கூட வேதத்தை தியானிக்க நாம் கூடி வந்திருக்கிறோம். அப்போஸ்தலர் நடவடிக்கைகளின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரத்தினுடைய 1ஆம் வசனத்தை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். ஜெப வேளையாகிய 9ஆம் மணி நேரத்தில் பேதுருவும் யோவானும் தேவாலயத்துக்கு போனார்கள். 2ஆம் அதிகாரத்தில் தேவனாகிய கர்த்தர் தம்முடைய சீஷர்களை மேலறையிலே கூடியிருந்த 120 பேரை தம்முடைய பரிசுத்தாவினாலே நிரப்பினார். அந்நிய பாஷை அடையாளத்தோடு கூட அவர்கள் பரிசுத்தாவியை பெற்றுக்கொண்டார்கள், பலத்தை வல்லமை பெற்றுக்கொண்டார்கள். அவர்கள் எல்லாருடைய உள்ளங்களிலே ஒரு ஜெப ஆவி இருந்தது. 3ஆம் அதிகாரத்துக்கு வரும்போது வாசிக்கிறோம், ஜெப வேளையாகிய 9ஆம் மணி நேரத்தில் பேதுருவும் யோவானும் தேவாலயத்துக்கு போனார்கள். இந்த காலையில நான் உங்களுக்கு கேட்கிறேன், உங்களுக்கென்று ஒரு ஜெப நேரம் இருக்கிறதா? அந்த ஜெப நேரத்தில் தேவாலயத்துக்கு வருகிறீர்களா? அல்லாவிட்டால் இருக்கிற இடத்துல ஆகிலும் நீங்கள் தேவனை நோக்கி விண்ணப்பம் பண்ணுகிறீர்களா? அப்போ இந்த ஜெப வேளையாகிய அந்த 9ஆம் மணி வேளையிலே தேவாலயத்துக்கு பேதுருவும் யோவானும் கடந்து செல்லும் பொழுது அவர்கள் தேவாலயத்தின் வாசலிலே கண்ட காட்சி அவர்களை மன உருக்கமடைய செய்தது. அங்கே ஒரு பிச்சைக்காரன் பிறவி முதல் பிச்சை எடுத்துக் கொண்டிருக்கிறான். பிச்சை எடுக்கிறது மாத்திரமல்ல, சப்பாணி காலையிலே கொண்டு வந்து உட்கார வைப்பார்கள், பிச்சை எடுத்த பிறகு சாயங்காலத்தில் கொண்டு போய் விடுவார்கள். அப்ப இந்த நேரத்தில் ஜெப வேளையிலே தேவாலயத்துக்கு போகிற பேதுருவையும் யோவானையும் பார்த்து அவன் கையை நீட்டினான், ஐயா காசு. உடனே பேதுருவும் யோவானும் என்ன செய்தார்கள் என்று கேட்டால், என்னை நோக்கி பார். அப்ப அந்த வார்த்தை என்ன செய்துன்னு கேட்டால், பிச்சைக்காரனுடைய இருதயத்தில் ஒரு எதிர்பார்ப்பை உண்டாக்கிடுச்சு. பா என்னை பாருன்னு கேட்டுட்டார், என்னமோ கொடுக்க போறார் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அவனுடைய ஏமாற்றத்திற்கு ஏற்ற விதமாக பேதுருவும் யோவானும் சொன்னது என்ன தெரியுமா? வெள்ளியும் பொண்ணும் எங்கிட்ட இல்லைப்பா, நீ கேட்கறத கொடுக்க எங்களால் முடியாது, ஆனா எங்ககிட்ட ஒன்று இருக்கு. ஓ glory to God. ஜெபிக்கிற மனுஷனுடைய உள்ளத்துல ஒரு காரியம் உண்டு, ஜெபிக்கிற மனுஷனுடைய வாழ்க்கையில ஒரு அனுபவம் உண்டு. என்ன தெரியுமா? என்னிடத்தில் இருக்கிறதை நான் உனக்கு தருகிறேன். அவனிடத்தில் இருக்கிறது என்ன? நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நீ எழுந்து நட அப்படின்னு சொல்லி கையை பிடிச்சி தூக்கி விட்டான். Praise the Lord. நீங்கள் ஜெபிக்கிற மனுஷராக இருந்தால், சப்பானிகளாக இருக்கிற மனுஷர்கள், நடக்க முடியாத மனுஷர்கள், ஒருவேளை அது உண்மையிலேயே சப்பானிகளாகவும் இருக்கலாம், அல்லாவிட்டால் உருவகப்படுத்தியும் சப்பானிகள் நடக்க முடியாமல் எந்த காரியத்தையும் செய்ய முடியாமல் சோர்ந்து போய் அப்படிப்பட்ட நிலையில் இருக்கலாம். ஆனால் தேவ பிள்ளைகளுக்கு, ஜெபிக்கிற பிள்ளைகளுக்கு ஒரு அதிகாரம் உண்டு. என்ன தெரியுமா? அவர்கள் ஜெபிக்கிறவர்களானபடினாலே இப்படிப்பட்டவர்களை காணும் பொழுது அவர்களுடைய மனதில் உருக்கம், அந்த உருக்கம் என்ன செய்கிறது? அவர்கள் எழும்பி நிற்க செய்யத்தக்கதாக அவர்களை தூண்ட செய்கிறது. அவர்களுக்கு தங்களிடத்தில் உள்ளதை கொடுக்க முடிந்தது. அவர்களிடத்தில் உள்ளது என்ன? நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம். ஓ ஹல்லேலூயா. இந்த காலவேளையில் என்னைக்கும் எனக்கும் உங்களுக்கும் சேர்த்து நான் சொல்கிறேன், நம்முடைய உள்ளங்களிலே அந்த நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் இருக்கிறதா? நிறைந்திருக்கிறதா? அப்படியானால் நமக்கு ஒரு காரியம் செய்ய முடியும். அந்த நாமத்தை சப்பானியா இருந்தாலும் குருடனா இருந்தாலும் எந்த சூழ்நிலையில் இருக்கிறனாலும் அவனுக்கு கொடுத்தால், glory to God, வாழ்க்கையில நடக்க முடியாத இருக்கிற எத்தனையோ பேர் உண்டு. வாழ்க்கையில காரியங்களை காண முடியாதவர்கள் எத்தனையோ பேர் உண்டு. வாழ்க்கையில கேட்க முடியாதவர்கள் எத்தனையோ பேர் உண்டு. அவர்களை தேவ சன்னிதானத்தில் எழும்பி நடக்க செய்ய கர்த்தர் நமக்கும் உதவி செய்வாராக. ஆனால் அதுக்கு தேவை நம்முடைய வாழ்க்கையில ஜெபம். இந்த நாளில் அப்படிப்பட்ட ஒரு ஜெப வாழ்க்கை கர்த்தர் இன்னும் பெருக செய்வாராக. பரிசுத்த பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இன்றைக்கு எங்களுக்கு தந்த நல்வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம். எங்களுடைய ஜெப வாழ்க்கை நாளுக்கு நாள் பெருக, அது நிமித்தமாய் கர்த்தருடைய நாமத்தில் அற்புதங்கள் அடையாளங்கள் நடப்பிக்கப்பட என்னையும் எங்களையும் உபயோகப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். இன்றைக்கு உங்கள் ஜெப வாழ்க்கை நிமித்தமாய் யாராகிலும் சிலர் நடக்கட்டும், யாராகிலும் சிலர் பார்க்கட்டும், யாராகிலும் சிலர் கேட்கட்டும். கர்த்தர் உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. God bless you abundantly again and again. Amen.